அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி ஒரு சிறப்பான அம்சம் பொருந்திய நாளாக இந்த பிரபஞ்சமானது நமக்கு அமைச்சு கொடுத்துருந்ததுங்க. இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமையாக இருந்தது. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள். இந்த சனிக்கிழமையிலேயே அனுமந்தருக்கு உரிய ஜென்ம நட்சத்திரமான மூல நட்சத்திரம் இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்று பங்குனி மாதத்தின் தேய்பிறை அஷ்டமி திதியும் இருந்தது. அதுவும் இந்த அஷ்டமி திதியானது சனிக்கிழமை நாளில் இருக்கிறதுனால இதை வந்து சனி மகா அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருடைய குரு அப்படின்னு பார்க்கும்போது காலபைரவர் வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க தன்னுடைய கிழமையில தன்னுடைய குருவை வந்து வணங்குறாங்களோ அவங்கள வந்து நான் எந்த விதத்துலையும் ஜாதக ரீதியாக அவங்கள பிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் பாதிப்புக்குள்ளாக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதியை வந்து காலபைரவரிடம் சனீஸ்வரர் வந்து கொடுத்திருந்ததா சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருந்தது. இவை தாண்டி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி எட்டு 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 அப்படிங்கிற க நம்பருக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருந்தது. இத்தனை சிறப்பும் இந்த நாளில் சேர்ந்துருந்ததுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிங்க. ஒரு வேளை வீடியோ லேட்டாக பார்த்தீங்கங்கும்போது அந்த தண்ணீரை ரெடி பண்ணிட்டு இரவுக்குள்ளே முகம் கை காலை கழுவிக்கோங்க. காகத்திற்கும் நாய்க்கும் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு தானமாக கொடுங்க. வீட்டில் அல்லது கோவிலில் மாலை நேரத்தில் ஒரு விளக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட முறையில் ஏற்றுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தனிப்பதிவு. அடுத்தது இந்த நாளில் செய்யவே கூடாத முக்கியமான மூன்று விஷயங்கள் குறித்து ஒரு தனிப்பதிவு. ஏன்னா அதை செஞ்சோங்கும் போது நமக்கு காலத்துக்கும் வறுமையும் கஷ்டமும் வந்து தொடரும் அப்படிங்கிறதுனால அதை செய்யாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு மிளகை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருந்தேன். அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எட்டாயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டத்தையும் நீக்கும், இனி நமக்கு கஷ்டம் வராமையே காக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சொம்பு தண்ணியில் எட்டு மிளகுடன் ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் இன்றைக்கி வந்து இரவுக்குள்ளே போடுங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போனாலும் சரி போக முடியாவிட்டாலும் சரி ஒரு குறிப்பிட்ட மந்திர வார்த்தையை மட்டும் எட்டு முறை நீங்கள் எழுதுனா போதும்னு சொல்லி ஒரு தனி பதிவு கொடுத்துருந்தேன். அடுத்தது இன்று இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது மணி அப்படிங்கிற சனி ஓரை நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பொருளால் நம்மளுடைய தலையை சுற்றி நம்ம போடுவதன் மூலமாக நம்ம ஆட்டி படைச்சிட்ருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் தூள் தூளாகும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். எதுக்காக இத்தனை பதிவு போட்டிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் எல்லாத்தையுமே வந்துட்டு செய்ய முடியாது. ஒரு சில பொருட்கள் அவங்களுக்கு கிடைக்கும், ஒரு சிலது கிடைக்காது, சூழ்நிலை அமையும் அமையாது, இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். இப்படி இத்தனை விதமான பரிகாரங்கள் சொன்னாதான் அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் வந்துட்டு செய்வதற்கு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இவ்வளவு தூரம் சொல்லியும் உங்களால் வந்து இந்த அற்புதமான நாளை பயன்படுத்திக்க முடியல அப்படிங்கும்போது நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான நாட்களில் அந்த வழிபாடு பரிகாரமெல்லாம் செய்யலினா அதுக்கு சப்ஸ்டியூட்டாக ஒரு குறிப்பிட்ட முறை வந்து சொல்லுவேன் இல்லையா, அதை செய்வதன் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னுட்டு அந்த முறை குறித்து தான் இப் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை செய்வதன் மூலமாக இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறதுனால நம்மளுடைய தீராத கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் வந்து செஞ்சுருப்போம். அப்போ யாருடைய வாழ்க்கையில எல்லாம் எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, அது வந்து நோயாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம், எதிரி தொல்லையாக இருக்கலாம், எவையெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கணும்னு நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்கள் வீட்லேயே இல்லை, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு லீவுக்காக போயிருக்கீங்க, அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் எங்கே இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இதை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். எத்தனை மணிக்கு தூங்குனீங்கனாலும் சரி, இதை நீங்கள் செஞ்சுட்டு தூங்குனீங்கனாவே போதும். இன்றைக்கி நீங்கள் வழிபாடு மற்றும் பரிகாரம் செஞ்சுருந்தா என்னென்ன பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே வந்துட்டு நிச்சயம் தீரும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு பிளாக் கலரில் அல்லது ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த ரெண்டு நிறமுமே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு உரிய நிறம். அவருக்குரிய நாளில் இந்த தேய்பிறை அஷ்டமி இருக்கிறதுனால இந்த நிறத்தை பயன்படுத்தி நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். அடுத்தது வீட்டில் வந்து நல்லெண்ணெய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் ஒரு சொட்டு வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிடுங்க. இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு வந்து நீங்கள் எட்டுங்கிற எண்ணிக்கையிலையும் எடுத்துக்கலாம். அஷ்டமி திதியாக இருக்கிறதுனால எட்டு எண்ணிக்கையில் எடுத்துக்கலாம், அல்லது நாலு மிளகு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். நாலு குறு மிளகு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் பெட்ரூமில் உட்காந்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஹாலில் உட்காந்துட்டாலும் சரி, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த ஒரு குழப்பத்தையும் உங்கள் மனசில் போட்டு குழப்பிக்காமல் தெளிவாக நான் சொல்கிறது வந்துட்டு நீங்கள் செய்யணும். உங்களுடைய இடது உள்ளங்கால், அதாவது லெஃப்டுடைய அந்த ஃபூட் இருக்குது இல்லையா, பாதம், இந்த பாதத்தை உங்களுடைய கைகளால் நல்லா சூடு பறக்க வந்துட்டு தேய்ங்க. தேய்ச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த கட்டை விரலுக்கு பக்கத்தில் உள்ள அந்த மூன்று விரல் இருக்கு இல்லையா, நம்ம மெட்டி போடுவோம், அதுக்கு பக்கத்தில் விரல், அதுக்கு பக்கத்தில் விரல், இந்த மாதிரி மூணு விரல் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல என்ன பிரச்சனையோ அதை வந்துட்டு நீங்கள் எழுதணும். இன்றைக்கி வந்து தேய்பிறையாக இருக்கிறதுனால நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரச்சனைகள் தீர்வதற்காக தான் நம்ம பரிகாரம் செய்யணும். அப்போ வந்து என்ன பிரச்சனை தீரணும்? கடன் அப்படின்னா கடன் எழுதுங்க, கஷ்டம்னா கஷ்டம்னு எழுதுங்க, நோய்னா நோயின்னு எழுதுங்க. எது வந்து பிரச்சனையோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து அந்த பேனாவால் வந்து எழுதிக்கணும். இப்போ நல்லெண்ணெய் வச்சுருக்கிறவங்க அந்த உள்ளங்காலுக்குள்ளார லைட்டாக அந்த ஒரு சொட்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் பெட்டில் உட்காந்துட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அப்படியே வந்து படுத்து தூங்கிடலாம். இல்லைன்னா அப்படி எண்ணெய் காலில் பூசிட்டு இங்கே நடக்கும்போது வழுக்கி கிழுக்கி விழுந்து அது ஏதாவது பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுக்காதீங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. சும்மா லைட்டாக ஒரு சொட்டு உள்ளங்காலில் அது மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அடுத்தது இந்த எட்டு மிளகு இருக்குது பாருங்கள், எட்டு மிளகோ நாலு மிளகோ, அதை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு அந்த குறிப்பிட்ட பிரச்சனை வந்து தீரணும்னு சொல்லி அந்த மிளகுக்கிட்ட நீங்கள் பேசுங்க. எனக்கு இந்த கடன் பிரச்சனை தீரணும், எனக்கு இந்த கஷ்டம் தீரணும், எனக்கு இந்த கவலை தீரணும் அப்படின்னு சொல்லி பேசுங்க. பேசிட்டு இப்போ இந்த மிளகு இருக்குது பாருங்கள், இதை வந்து உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு பேப்பர்லேயும் துணியிலையும் முடிச்சு மாதிரிலாம் கட்ட வேணாம். அப்படியே டைரெக்டாகவே உங்களுடைய பில்லோ கடியில் வந்து இந்த எட்டு மிளகையோ நாலு மிளகையோ வந்துட்டு வச்சுட்டு உங்களுடைய அந்த காலில் வந்து அந்த பிரச்சனை எழுதுறீங்க இல்லையா, இப்போ இந்த காலை தரையில் வந்து ஒரு எட்டு முறை வந்து நல்லா ஓங்கி தட்டுங்க. அதாவது நல்லா அப்படி டேப் பண்ணுங்க. நல்லா வந்து தரையில் வந்துட்டு அதை அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் மிதிக்கிற மாதிரி நினச்சிட்டு அதை வந்து தட்டுங்க. ஒரு எட்டு முறை வந்துட்டு நீங்கள் இதையே தட்டுங்க. தட்டிட்டு இப்போ அந்த மிளகு இருக்குது இல்லையா, அந்த மிளகு வந்துட்டு நீங்கள் உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இன்றைக்கி நீங்கள் தூங்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நிம்மதியாக ஆழ்ந்த உறக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த மிளகுக்கிட்ட வந்து நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, அதனால் நிம்மதியாக வந்துட்டு நாம் இந்த இரவு முழுவதும் வந்து தூங்குவோம். இப்போ மறுநாள் நாளை காலையில் ஞாயிற்றுக்கிழமை எழுந்த உடனேயும் ப்ரெஷ் பண்ணிவிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அதன் பிறகு இந்த மிளகு இருந்துச்சு பாருங்கள், அந்த மிளகை எடுத்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் போயிருங்க. வெளியில் போயிட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் எட்டு முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் எட்டு முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிட்டு எங்கேயாவது தூரமாக கொண்டு போய் தூக்கி வீசிட்டு வந்துடுங்க. இல்லை எரிப்பதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு கற்பூரம் வச்சோ அல்லது நிறைய பேப்பர் வச்சோ ஒரு அகல் விளக்குலேயோ கொட்டாங்குச்சிலேயோ போட்டு இந்த மிளகு வந்து எரிச்சிருங்க. எப்படி வேணாலும் பண்ணலாம். எது பண்ணுவதாக இருந்தாலும் இந்த மாதிரி சுற்றி முடித்த பிறகு நீங்கள் வந்து குளிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை நாள் தானே அப்புறமா குளிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் சிரமம் பார்க்காம நாளைக்கு உங்கள் தலையை இதை சுற்றி போட்ட உடனேயுமே நீங்கள் குளிச்சுக்கிறது சிறப்பு. தலை குளிக்கணுன்ட்டு இல்லை, உடம்புக்கே குளிச்சுக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் இது நம்ம செய்யக்கூடிய நாள் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து எந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டோமோ அந்த மாதிரி வாழ்க்கை வந்து நமக்கு அமையும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.